Hi, hello, வணக்கம். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம்னா தஞ்சாவூரில் புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கிற சிவகங்கை பூங்காக்கு தான் வந்திருக்கோம். நம்ம இதை எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். Let's get started. நம்ம இப்போ பூங்காக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். ஆஸ் யூஷுவல் என்ட்ரன்ஸ் ஒரு வே, எக்ஸிட் ஒரு வேன்னு செட் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பாத்வே செட் பண்ணியிருக்காங்க. நம்ம என்ட்ரன்ஸ் வழியாக இப்போ உள்ளே போகிறோம். முன்னாடி இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா நல்லா க்ரீனிஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்போ கொஞ்சம் நல்லா மெயின்டைன் பண்ணி க்ளீனாக வச்சுருக்காங்க. பட் இந்த பூங்கா ரொம்ப நாளாகவே இல்லை இல்லை ரொம்ப வருஷமாகவே ரெனோவேஷனில் இருந்துச்சு. இதை இப்போது மறுசீரமைப்பு பண்ணி கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் மினிஸ்டர்ஸ்லாம் வந்து இதை ரீஓப்பன் பண்ணாங்க. இந்த பாத்வேல ஒரு காந்தி சிலை வச்சுருக்காங்க. தஞ்சாவூர்னு சொன்னாலே முதல்ல நம்ம ஞாபகத்துக்கு வர்றது கண்டிப்பாக பெரிய கோவில் தான். அதுக்கு அடுத்தபடியானது எல்லாருமே சொல்லக்கூடிய எல்லாரும் விரும்பக்கூடிய ஒன்று தான் இந்த சிவகங்கை பூங்கா. நீங்கள் பார்க்குற இந்த வியூ முன்னாடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்போது அனிமல்லாம் செட் பண்ணியிருந்தாங்க. அதாவது கேஜ் மாதிரி செட் பண்ணி அதுக்குள்ளே குட்டி குட்டி அனிமல்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர்ட்ஸும் வச்சுருந்தாங்க. வாத்து, கோழி இந்த மாதிரிலாம் வச்சுருந்தாங்க. நீங்கள் பார்க்குற இந்த மரம் முன்னாடி விசிபிளாக தெரியாது. சொல்லப்போனால் இந்த மரம் இப்போ தான் நிறைய பேருக்கு தெரியவே வருது. அங்கே பார்த்தீங்களா பெரிய கோவில். இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு கோவில் நல்லாவே விசிபிளாக தெரியும். ஓகேங்க, இங்கே வந்திருக்க நம்ம பாய்ஸ் கிட்ட பூங்கா பற்றி கேட்டு தெரிஞ்சுக்கலாமா? வாங்க. பூங்கா பற்றி என்ன சொல்கிறாங்கிறத கேட்போம் வாங்க. ஹாய், ம் நாங்கள் வச்சுக்கோங்க.
ஆ
சொல்லுங்கள் நம்ம வியூவர்ஸ்க்கு.
சொல்லுங்க பிரதர். இப்போ சின்ன வயசுல நீங்க அந்த பூங்காவுக்கு வந்திருக்கீங்க.
ஆ அந்த
அப்ப இருந்ததுக்கும் இப்ப என்ன டிஃபரன்ஸ் இருக்கு? எத மிஸ் பண்றீங்க? அப்ப நீங்க உள்ள விஷயம் பார்த்துருப்பீங்க.
இந்த
நெறைய விஷயம் பார்த்துருப்பீங்க. இப்ப புதுசா என்ன இருக்கு? எத நீங்க மிஸ் பண்றீங்க? அப்படிங்கிறத சொல்லுங்க.
மான்லாம் இருக்கும்.
ஆ.
மான், புறா, பறவைங்கள்லாம் நிறையா இருக்கும். இப்போ அதெல்லாம் இல்லை.
ஆ.
அது மட்டும் தான் கொஞ்சம் இதாக இருக்குது. அப்புறம் ஸ்விம்மிங் பூல்லாம் இன்னும் கட்டிக்கிட்டு இருக்காங்க.
ஓகே.
அப்புறம் அந்த போட்டிங் இருக்கும்.
ம்.
இப்போ அது போட்டிங் இன்னும் ச சரி பண்ணல.
ம்.
மற்றபடி
ஆனால் அனிமல்ஸை மிஸ் பண்ணுறீங்க.
ஆமாம், அனிமல்ஸ் இல்லை.
முதல்ல சின்ன வயசில் நம்ம எல்லாருமே என்ஜாய் பண்ணதை அதை கொஞ்சம் ஸ்மெல் அடித்தாலும் நிறைய பார்த்தே ஆகணும்னு நம்ம நின்றுட்டு இருப்போம்.
அனிமல்ஸ் அது அழகாக இருக்கும் பார்க்க.
லவ் பேர்ட்ஸு அதெல்லாம் நின்றுட்டு இருக்கோம், அதெல்லாம் பார்ப்போம். ஆனால் இப்போ அதை மிஸ் பண்ணுறீங்க. நானும் அதை ஃபீல் பண்ணுறேன். வேறு ஏதாச்சும்?
ஸோ ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களா இல்லை எப்படி?
இல்லை, ரெண்டாவது டைம். இது ரெண்டாவது டைம்.
ஓகே, சரி.
ஓகே ஓகே சரி, thanks bro. உங்கள் பேர்லாம் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
என் பேர் ராகுல்.
ராகுல். உங்கள் நேமு? தீபன்.
என் பேர் மணி.
மணி.
என் பேர் ஜேகே.
எப்படி கிளாஸ் கட் அடிச்சுட்டு வந்திருக்கீங்களா இல்லை
I T I bro.
ID?
இந்த சைட் பார்த்தாலும் உங்களுக்கு பெரிய கோவில் நல்லாவே விசிபிளாக தெரியும். இந்த பிளேஸ், இந்த வியூ ரொம்ப அழகாக இருக்கிறனால இங்கே நிறைய கப்புள்ஸ் வந்து ஃபோட்டோ ஷூட்டும் பண்ணுறாங்க.
ANANTH PRIYA TIMESக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
ஸோ இந்த ரூம் பார்த்தீங்கன்னா டெலஸ்கோப் ரூம். இந்த ரூம் வந்து முன்னாடி ரொம்ப டேமேஜாக இருந்துச்சு, ரொம்ப பாலடைஞ்சு போய் தான் இருந்தது. இப்போ இதை அழகாக ரெனோவேட் பண்ணி டெலஸ்கோப் ரூம்னு செட் பண்ணியிருக்காங்க. லவர்ஸ்க்கும் ரொம்ப ஃபேவரேட்டான ஹிடன் பிளேஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னா தஞ்சாவூர் பீப்புளாக இருந்தால் உங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த இடத்துல நிறைய மான்கள் கூட்டம் இருக்கும். அதை நம்ம இங்கேருந்தே பார்த்து ரசிப்போம். இப்போ அதெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இப்போ ஜஸ்ட் இந்த மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. லைஃப்பில் நம்ம பண்ணுற எல்லா விஷயத்துக்கும் ஒரு பிரேக் ரொம்பவே முக்கியம். அந்த மாதிரி நாங்கள் வீடியோ எடுத்துகிட்டு ரொம்ப டயர்டானோம். நம்ம கேமராமேனும் ரொம்பவே டயர்டாயிட்டாங்க. ஸோ அதுக்காக கெஃபெட்டேரியா பக்கத்து நாங்கள் போனோம். இந்த கெஃபேட்டேரியாவில் tea, snacks and cool drinks, ice creams இது எல்லாமே சேல் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இங்கே வரவங்க எல்லாருமே கொஞ்சம் இதை ஃபாலோ பண்ணுங்கள்.
குப்பையை குப்பை தொட்டியில் கண்டிப்பாக போடுங்க. ஒரு டூ த்ரீ டேஸ்.
அங்கே இருந்த ஒரு சின்ன பையன் ஹாய் சொன்னான், நானும் ஹாய் சொன்னேன். பட் அவன் நம்ம சேனலை பற்றி என்ன சொன்னான்னு தெரியுமா?
ANANTH PRIYA TIMES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்லு.
ANANTH PRIYA TIMES சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
எனக்கு வாயில வரலக்கா, அமைதியாக இருக்கு.
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியல.
அப்படியே கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா ஒரு பெரிய ஸ்விம்மிங் பூல் இருக்கு. பட் அது இன்னும் ஒர்க் ஆகல, அது ரெனோவேஷன்ல தான் இருக்கு. நீங்கள் பார்க்குற இந்த வியூ ஒரு அழகான கோவில். இந்த கோவிலை சுற்றி குளம் இருக்கும். இந்த குளத்துக்கு நீங்கள் இந்த போட் மூலமாக சவாரி பண்ணலாம். பட் இது எல்லாமே வந்து ரெனோவேஷனில் இருக்குது, இன்னும் முடியலை, ஒர்க்கு நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அப்புறம் என்னங்க, கிட்ஸுக்கு தேவையான ஒரு பெரிய பிளே கிரவுண்டை இங்கே செட் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு தேவையான சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ்லாம் இங்கே செட் பண்ணியிருக்காங்க. பார்க்கவே ரொம்ப சூப்பராக இருக்குது. கிட்ஸுமே நல்லா ஹாப்பியாக என்ஜாய் பண்ணுறாங்க.
தேங்க்ஸ்க்கா.
உங்க ஸ்மைல் கியூட்டா இருக்கு.
ANANTH PRIYA TIMES மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இன்னைக்கு நம்ம பூங்காவை சுற்றி பார்த்துட்டோம். இது போல் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Bye ANANTH PRIYA TIMES family. மறக்காமல் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.